கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து சந்திரகலா கிட்ட வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, நிச்சயமாக அந்த தங்கச்சிக்காரி வந்து வசமாக மாட்டாமல் விட மாட்டா அக்கா கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து தான் வந்து நம்மளை மாட்டி விட பார்க்குறாங்க, இதுக்கப்புறம் நம்ம உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் அடுத்த நாள் காலையில் வந்து ஃபோன் பண்ணுறாங்க பாட்டி, இந்த மாதிரி கார்த்திகிட்ட, என்ன பாட்டி திடீர்னு கூப்பிட்ருக்க அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை, என் பேத்திங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் பொங்கலுக்குன்னு ஆசையாக இருக்குது, அதுக்காக தான்ப்பா நீ கொஞ்சம் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன், நீ கொஞ்சம் அதை கொடுத்துட்றியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் ஒரு நல்ல சந்தர்ப்பம் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிப்பா நான் வழக்கமாக நம்ம சந்திப்போம்ல அந்த கோவிலில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன் ட்ரெஸ்ஸோடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து ட்ரெஸ் வாங்குறதுக்காக வந்து கார்த்தியை அழைச்சிட்டு போயிட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சாமுண்டீஸ்வரி வந்து பக்கத்தில் எங்கேயோ போயிருக்காங்க. அந்த கேப்பில் வந்து வண்டியை வந்து டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. பா பாட்டி வந்து கோவிலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னப்பா வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? இல்லை இப்போ தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு, சரி என் பேத்திங்களுக்கு என் கையால் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு நினச்சேன், நல்ல வேளை இது வரைக்கும் நிறைவேறாமல் இருந்தது, இப்போ வந்து ஒன்றால் நிறைவேறுது, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னோடய மூத்த பேத்தி ரோகிணிக்குன்னு சொல்லி ஒவ்வொருத்தராக சொல்லி கொடுக்குறாங்க. அப்புறம் சாமுண்டீஸ்வரிக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. பரவாயில்ல, அவங்க மேலே கோவம் இருந்தாலும் எடுத்து கொடுக்குறீங்களே அப்படின்னா, அதுக்காக என் மருமகளை நான் வந்து விட்டு கொடுக்க முடியுமா, அதுவும் சரிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி நாளைக்கு என் பேத்திங்களை இதே ட்ரெஸ்ஸில் பார்க்கணுமே, அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டோன்னே, பாட்டி நான் அவங்களுக்கு தெரியாமல் காரை எடுத்துகிட்டு வந்ததே பெரிய விஷயமா இருக்குது, இந்த ட்ரெஸ்ஸை கொடுக்குறதே வந்து நான் ரொம்ப போராடி தான் கொடுக்கணும், நீ என்னடான்னா இவ்வளோ வந்து அசால்ட்டாக சொன்னேன்னா நான் எங்கே போகிறது, அதெல்லாம் முடியாது அப்படின்னு, நீங்கள் வந்து நல்ல நாள் பொதுவாக பார்த்துக்கலாம், முதல்ல பிரச்சனையெல்லாம் தீரட்டும் அப்படின்னு சொல்லி கார்த்தி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு காரில் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா சாமுண்டேஸ்வரி வந்து கூப்பிட்றாங்க கார்த்தி வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து வா வீட்டுக்குள்ளே வா போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வந்துடுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாட்டி கொடுத்த எல்லா ட்ரெஸ்ஸையும் வந்து எடுத்து இப்போ பேக்கில் வச்சுட்டு இவங்க வாங்கினது எல்லாத்தையும் மாற்றி எடுத்துகிட்டு அப்படியே பேக் எல்லாத்தையும் வரிசையாக எடுத்துகிட்டு வந்து டேபிள் மேலே அடுக்கி வச்சிடறாங்க. அடுக்கி வச்சதுக்கப்புறமா ஒவ்வொருத்தருக்காக வந்து ட்ரெஸ் எல்லாருக்கும் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் கரெக்டாக வந்து கார்த்தியையும் கூப்பிட்றாங்க. சாமுண்டேஸ்வரி கூப்பிட்டு, இந்தா உனக்காக நான் இது சேர்த்து தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை மேடம் எதுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக மயில் வாங்கின சொல்கிறாங்க. சிலம்பம் அத்தை எடுத்து கொடுக்குறதே பெருசு, அவங்க வந்து மனசு மாறுறதுக்குள்ளே வாங்கிக்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரி ஒன் நான் உன்னை வேத்தாலாக பார்க்கல, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தனாக தான் நினைக்கிறேன், நீ வந்து வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸு கொடுத்தோன்னே கார்த்தி வந்து ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே சந்திரகலா வந்து செம கோவத்தில் வந்து பேசி பார்க்குறதுக்காக வராங்க அவங்க புருஷங்கிட்ட. இங்கே பாருங்கள், என்ன அவன் இருக்கிற விஷயம் எல்லாம் கண்டுபிடிச்சிங்களா இல்லையா, அவனை பற்றின தகவல், அவனை பற்றின சுற்று வட்டாரத்தில் பதினெட்டு பட்டியலையும் கேட்டு பார்த்தேன், அவன் ஃபோட்டோ வந்து இந்த ஊருக்காரன் கிடையாது, அதனால் வெளியூர்லேருந்து வந்திருக்கான் போல், அதான் கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னு. கூடி சீக்கிரம் கண்டுபிடிங்க, அவனால் மேற்கொண்டு பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துகிட்ருக்கு அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிற அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருந்த வந்து ஃபோட்டோ வந்து அவன் ஏதோ எடுத்து வச்சுருக்கான் போல், அதை நீ பார்த்தியா அப்படின்னு சொன்ன, என்ன காமிச்சிட்டானா? அப்படி காமிச்சிருந்தா தான் என்னை வீட்டை விட்டு துரத்திருப்பாங்களே, அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை, இப்போதைக்கு வந்து அவன்கிட்ட வச்சிருந்து காட்டாமல் மறைச்சிக்கிட்டு இருக்கான், நீ வந்து அவ்வளோலாம் வந்து நம்பாத, அவன் சும்மா வந்து உன்னை ஏமாத்துறதுக்காக கூட பண்ணியிருக்கலாம், அவனை பார்த்தா அப்படிலாம் ஒன்றும் தெரியல, நீங்கள் கூடி சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் அவனை கண்டுபிடிச்சி வீட்டை விட்டு துரத்துறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நல்லது, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் மகேஷ் கல்யாணத்தை ரேவதி கல்யாணத்தை நிப்பாட்ட கூட அவன் சந்தர்ப்ப வாய்ப்பு இருக்குது, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும்னு சொல்கிறப்ப சரின்னு சொல்லிடுறாங்க. இவனுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்களேன்னு வந்து மறுபடியும் சந்திரகலா வந்து கடுப்பில் வந்து மற்ற ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு நடந்ததை வந்து நினச்சிட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து மயில் வாகனம் வந்து யோசிக்கிறாங்க, நம்ம வந்து பொண்டாட்டிக்கிட்ட அன்பாக பேசினாலே வந்து மே அந்த பேச்சு பேசுகிறா, இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி அவகிட்ட வந்து நம்ம வந்து அன்பாக வந்து அவளை வந்து நடந்துக்க வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு ஐடியா ஒன்று பண்ணிவிட்டு அவங்க வந்து டக்குன்னு வந்து ஒரு கையில் ஒரு இதை வந்து வச்சு கீழே போட்டு விட்டுறாங்க. பார்த்தா அதில் காலை வச்சா டப்புன்னு கீழே விழுந்துடுற மாதிரி வந்து இவர் வந்து மனசில் ஒரு திட்டத்தை போட்டு வைக்கிறாங்க. அங்கே ரோகிணியை கூப்பிட்டோன்னா வந்து வராங்க. அவங்க வந்து பார்த்தா டக்குன்னு வந்து அதில் காலை வச்சு அசந்து தூங்கிடுறாங்க. தூங்குனதுக்கப்புறமா மயில் வாகனம் வந்து ஐயோ என் ஓடியாங்க ஓடியாங்க என் பொண்டாட்டிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே ரேவதியிலேருந்து எல்லோரும் ஓடி வராங்க. அதை நினச்சி பார்க்குறாங்க, ஆ இது கூட நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா தூணை கட்டி பிடிச்சிக்கிட்டு கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. சரி இதையே வந்து செயல்படுத்தி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அதிரடியாக அவர் வந்து யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் ட்ரெஸ் எல்லாத்தையும் வந்து பிரித்து பார்க்குறாங்க. பிரித்து பார்த்துட்டு வந்து ஒவ்வொருத்தரும் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரோகிணி வந்து சொல்கிறாங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் பார்த்தியா ஒரே மாதிரி அத்தை வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க மேட்சிங்காக ஒரே கலரில், இதை போட்டுட்டு வந்தேன்னு ஏன் நீ அவ்வளோ அழகாக இருப்ப, நிஜமில் தான் சொல்கிறேன், நான் ஏன் சொல்ல போகிறேன், உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கிண்டல் பண்ண ஆரம்பிச்சோன்னா இங்கே பாக்கி தங்கச்சிங்கெல்லாம் விழுந்து வந்து சிரிக்கிறாங்க. எல்லோரும் வந்து எனக்கு எடுத்தது தான் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்கிறப்ப கார்த்தி மனசார யோசிக்கிறாங்க, பாட்டி எடுத்து கொடுத்த ட்ரெஸ் வந்து அவங்க மனசு போலயே வந்து அம்சமாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, எப்படியாவது வந்து அவங்கள பார்க்க வச்சா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு இங்கே கார்த்தி யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் அங்கே பாட்டி வந்து முருகர்கிட்ட வந்து மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது நீ தான் முருகா பழையபடி வந்து என் பேத்திங்க எல்லாரையும் வந்து நானே வந்து ட்ரெஸ் பூ வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸில் பார்க்குறதுக்கு ஏதாவது ஒரு அருள் புரியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.